வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன்.
இணைந்திருப்பது தடம் நியூஸின் இரவு நேர செய்திகளுடன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். உயர்தர பரீட்சை பெறுபேறு பரீட்சைகள் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. வட்டுக்கோட்டையில் சிறுமி துஷ்பிரயோகம், மேலும் இருவருக்கு விளக்குமறியல். துபாயிலிருந்து கட்டுநாயக்க வந்த வர்த்தகர் வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் கைது. மின்னல் தாக்கி பெண் பலி, ஐவர் வைத்தியசாலையில் அனுமதி. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் மறுபரிசீலனை தொடர்பில் முக்கிய அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. பரீட்சைகள் திணைக்களத்தினால் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மே மாதம் இரண்டாம் திகதி முதல் பதினாறாம் திகதி வரை பெறுபேறு மறுபரிசீலனைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபரிசீலனைக்கான விண்ணப்பங்களை online exam dot G O V dot L K என்ற இணையதளத்தின் மூலம் சமர்ப்பிக்க முடியும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் நேற்று முன்தினம் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தொல்புரம் பகுதியில் பதினான்கு வயது சிறுமியை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய மேலும் இருவர் நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த சிறுமி கடந்த மூன்று ஆண்டுகளாக இவ்வாறு பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு பதிவு செய்தார். இந்நிலையில் இந்த விடயம் வட்டுக்கோட்டை போலீசாரின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் இரண்டு பெண்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டனர். இந்நிலையில் மேலும் இரு ஆண்கள் நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவர்களை விளக்குமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். கைது செய்யப்பட்ட இருவரும் நாற்பத்தி ஐந்து மற்றும் ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். ரத்தினபுரி பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்து மூன்று வயதுடைய வர்த்தகரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சந்தேக நபர் துபாயிலிருந்து நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். அதிகாலை துபாயிலிருந்து நாட்டுக்கு வருகை தந்த குறித்த சந்தேக நபரிடமிருந்து எட்டு பொதிகளில் எண்பத்து மூவாயிரத்து அறுநூறு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பதுளை எட்டம்பிட்டிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கிங்ரோஸ் நெலுவ தோட்டத்தில் பெண் ஒருவர் மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளார். அதே பகுதியில் வசித்து வந்த நாற்பத்தி ஏழு வயதானவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று மாலை பெய்த பலத்த மழையின் போது குறித்த பெண் உள்ளிட்ட தரப்பினர் மழையிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக கொழுந்து நிற்கும் பகுதிக்கு சென்றிருந்த போதே இந்த மின்னல் தாக்கம் ஏற்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மின்னல் தாக்குதலுக்கு இலக்காகி மேலும் ஐந்து பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயர்தர பரீட்சை பெறுபேறு பரீட்சைகள் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. வட்டுக்கோட்டையில் சிறுமி துஷ்பிரயோகம், மேலும் இருவருக்கு விளக்குமறியல். துபாயிலிருந்து கட்டுநாயக்க வந்த வர்த்தகர் வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் கைது. மின்னல் தாக்கி பெண் பலி, ஐவர் வைத்தியசாலையில் அனுமதி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.